வணக்கம், நான் டாக்டர் ஆனந்தி பிரபா. இன்னைக்கு நம்மளோட உறுப்புல முக்கியமான ராஜ உறுப்புல ஒண்ணான நம்மளோட சுவாச மண்டலத்துல நம்ம உயிர் வாழ்றதுக்கு அவசியமா இருக்கக்கூடிய நம்மளோட நுரையீரலை பத்தி பார்க்க போறோம். இந்த நுரையீரல் எங்க இருக்கு அப்படின்னா கரெக்டா நம்மளோட நெஞ்சறை பகுதியில நல்ல ரிப்போனுக்கு உள்ள உள்பகுதியில பாதுகாப்பா இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு, ராஜ உறுப்பு தான் நம்மளோட நுரையீரல் பகுதி. இந்த பகுதியில என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்னா, கோழை கோர்க்கிறதுனால, அதாவது ஒரு உறுப்பு எப்ப கெட்டு போகுதுன்னா ஒரு இடத்துல கோழைகள் கழிவுகள் தேங்கும் போது, இந்த கழிவு நுரையீரல்ல என்ன மாதிரியா படியுது அப்படின்னா கோழைகளா கோர்க்கப்படுது. நுரையீரல்ல மட்டும் கோழை கோர்க்குதானா இல்ல, நுரையீரல் சம்பந்தப்பட்ட மூக்கின் உள்பகுதியில, அப்புறம் பாத்தீங்கன்னா சைனஸ் குழிகள்ல, அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளோட காற்றை உள்புறமாக எடுத்துக்கொண்டு போற நுரையீரல் பாத்வேன்னு சொல்லக்கூடிய நுரையீரல் குழாய்களிலும் இந்த கோழைகள் உள்பகுதியிலையும் வெளிப்பகுதியிலையும் நுரையீரலுக்கு உள்ளாகவும் வெளியாகவும் படிந்து கொண்டு நுரையீரல் சம்பந்தமான பல வியாதிகள் வர்றதுக்கு நமக்கு மூல காரணமா இருக்கு. அது இந்த காலகட்டத்துல குளிர்காலமா இருக்கலாம், மழை காலமா இருக்கலாம், அல்லது வெயில் காலமாக இருக்கலாம். இந்த மூன்று சீசன்லயுமே இந்த மாதிரி வெவ்வேறான நுரையீரல் கோளாறுகள் வரும். ஒன்று, குளிர் அதிகமாகி குளிர் காற்றுகள் உள்ள போயும் நுரையீரல் பாதிப்பு ஏற்படும். அல்லது உடல் உஷ்ணமாயி சரியா மலம் நல்லா ஃப்ரீயா போகல, மலம் டைட் ஆயிடுச்சு, பாடி ஹீட் ஆகுது அப்படின்னாலும் இந்த நுரையீரலானது கோழைகள் கொண்டு இன்ஃபிளமேஷன் ஆகுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த மாதிரியான நுரையீரல் பிரச்சனைகள் சைனஸா இருக்கலாம், நுரையீரல் சம்பந்தமான வீசிங் ட்ரபிளா இருக்கலாம், ஆஸ்துமா பிரச்சனையா இருக்கலாம், நுரையீரல் பிரச்சனையால ஸ்கின் டிசீஸாக இருக்கலாம். இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அதற்கு ஒரே தீர்வு என்னன்னா நம்மளுடைய நுரையீரல் பகுதியில் சேர்ந்துள்ள கழிவுகளை, அதாவது நுரையீரல் கோர்த்துள்ள நுரையீரலை சுற்றியுள்ள நுரையீரல் பாதைகளில் மூக்கு பகுதிகளில் இங்க கோர்த்துள்ள கோழைகளை வெளியேற்றுவதற்காக மருத்துவ முறைகளை மேற்கொண்டு அதற்கு சில பிராணாயாமா பயிற்சிகளை மேற்கொள்ளும் போதும் இந்த நுரையீரலை சுற்றியுள்ள கோழைகளை முழுமையாக டீடாக்ஸ் செஞ்சு நுரையீரலை பலப்படுத்தி நுரையீரல் சம்பந்தமாக எந்த ஒரு வியாதியுமே வராமல் நம்ம பாதுகாக்கலாம்.